Welcome to time to time channel. இன்றைக்கி மத்தியானத்திலிருந்து முக்கியமாக பரபரப்பாக பேசக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அனைத்து ஆசிரியர்களும் டெட்டு தேர்வு அப்படிங்கிறது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கட்டாயம் அப்படிங்கிறது பல ஆசிரியர்களிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்குண்டான நியூஸை முதல்ல நம்ம பார்த்துடலாம். என்ன நியூஸ் ஃப்ளாஷ் நியூஸ் போச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஆசிரியர் பணியில் தொடர அல்லது பதவி உயர்வு பெற ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு எதிரான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறை செய்யப்பட்டு இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதிகள் ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது கட்டாயம் எனவும் ஆசிரியர் பணியில் தொடரவும் அல்லது பதவி உயர்வு பெறவும் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம், அவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கின்றனர். இருப்பினும் பல்வேறு சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு ஓய்வு பெறும் வயதை அடைய ஐந்து ஆண்டுகள் மட்டும் உள்ள ஆசிரியர்கள் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு விலக்கு அளிக்கலாம் என நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். அதே வேளையில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து பணியாற்ற ஆசிரியர் தகுதி தேர்வு வேண்டும் எனவும் அதில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் எனவும், இல்லை என்றால் அவர்கள் வேலையை விட்டு வெளியேறலாம் எனவும் அல்லது இறுதி சலுகையுடன் கட்டாய ஓய்வு பெறலாம் எனவும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கிறது. மேலும் சிறுபான்மை நிறுவனங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வை அரசு கட்டாயப்படுத்த முடியுமா, அது அவர்களின் உரிமைகளை பாதிக்குமா என்பது குறித்து விரிவாக அமர்வு விசாரிக்க உள்ளதாக தெரிவித்த நீதிபதிகள் அது தொடர்பான அமர்வினுடைய பரிந்துரைகளையும் வழங்கும்படியும் உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்திருக்கின்றது.
இப்படி கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு ஆசிரியர்களிடையே பல குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. சீனியாரிட்டி பிரகாரம் எடுத்தாங்க, கருணை அடிப்படையில் எடுத்தாங்க, அடுத்தது தேர்வுகள் மூலமாக எடுத்தாங்க. யூஜிக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா யூஜி டிஆர்பின்னு சொல்லி அதில் கேள்விகள் கொடுத்து அதில் போட்டி தேர்வுகள் வச்சு அதில் ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்தாங்க. அடுத்தது பிஜி டிஆர்பின்னு வச்சு பிஜி டிஆர்பியில் போட்டி தேர்வு வச்சு அதில் ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதுக்கடுத்த நிலை தான் என்ன வந்துச்சு, டெட்டு வந்துச்சு. அதுவுமே எப்படி வந்தது அப்படின்னா, டெட்டு அப்படிங்கிறது ஒரே ஒரு தேர்வு, அந்த தேர்வில் தொண்ணூறு மதிப்பெண் எடுத்தால் அவங்க செலக்ட் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பல வருடங்கள் கழிச்சு என்ன பண்ணாங்க, டெட்டு மட்டும் பத்தாது, நியமன தேர்வு எழுதி அதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு தான் உள்ள ஆசிரியர்கள் உள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி பல வரன்முறையின் மூலமாக ஆசிரியர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ ஆசிரியர்களிடையே இருக்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, நான் வந்து சீனியாரிட்டி பிரகாரம் போயிருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து நீ தேர்வுகள் வைக்கலாம், என்னுடைய ப்ரமோஷனுக்காகவோ எனக்கு வேறு ஏதாவது பதவி உயர்வுக்காகவோ நான் என்ன பண்ணலாம், தேர்வுகள் எழுதலாம், சரி நான் எழுதிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆசிரியர்கள் இருக்காங்க. கருணை அடிப்படையில் போனவங்களும் என்ன சொல்கிறாங்க, சொன்ன எந்த விதமான தேர்வுகளும் எழுதலை, அதனால நான் பணியில் நீடிக்க நான் தேர்வுகள் எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இனி வரக்கூடிய கேள்விகளுக்குண்டான பதில்கள் அரசாங்கம் நீதிமன்றம் சொல்லணும். என்னென்ன கேள்விகள் ஆசிரியர்கள் முன்னாடி வைக்கிறாங்க அப்படின்னா, முக்கியமாக யூஜி டிஆர்பி, பிஜி டிஆர்பி. ஸோ இந்த ரெண்டு டிஆர்பியும் அப்போ அந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலுல என்ன பண்ணாங்க அப்படின்னா யூஜி டிஆர்பி பிஜி டிஆர்பிலேருந்து எக்ஸாம் வச்சு உள்ளே போயிட்டாங்க.
அப்போ அவங்க டெட்டு எழுதணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. நாங்களே காம்படிட்டிவ் எக்ஸாமில் எழுதி நல்ல மார்க் எடுத்து நீங்கள் வேலைக்கு உள்ளே எடுத்திருக்கீங்க. அப்படி இருக்கிற பொழுது நாங்கள் டெட்டு எழுதணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. சரி, நீங்கள் அப்படியே நாங்கள் எழுதணும், நாங்கள் பதவி உயர்வுக்காக நாங்கள் எழுதணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் எழுதுகிறோம். அதே சமயத்தில் இன்னொரு கேள்வி நாங்கள் கேட்குறோம். நீங்கள் வந்து டெட் எழுதுனா போதும் அப்படின்னு சொல்லி வெறும் தொண்ணூறு மார்க்குக்கு மேலே எடுத்தவங்களை நீங்கள் இருபத்தைந்தாயிரம் பேருக்கு மேலே உள்ளே கொடுத்துருக்கீங்க, உள்ள ஆட்களை சேர்த்துருக்கீங்க. அப்போது அவங்க அந்த டெட்டை மட்டும் வச்சுட்டு மறுபடியும் ப்ரமோஷன் போக முடியுமா? இப்போ நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கீங்க, டெட்டு பாஸ் ஆனால் நியமன தேர்வு எழுதணும் அப்படின்னு உள்ள ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கிறீங்க. அப்படின்னா அப்போ உள்ளே இருக்கிற டெட்டு போஸ்ட்டில் இருக்கக்கூடியவங்க மறுபடியும் நியமன தேர்வு எழுதணுமா? அவங்க அவங்களுடைய கால அவங்களுடைய பணியை நிரந்தரமாக்குறதுக்கோ இல்லை பணி உயர்வுக்கோ அவங்க வந்து
நியமன தேர்வு எழுதணுமா? அதே சமயத்தில் இரண்டு வருடங்கள் காலக்கெடு அப்படிங்கிறது எந்த விதமான நியாயத்தின் அடிப்படையிலும் இல்லை. ஒரு ஆசிரியர் நாற்பது வயசுலேருந்து ஐம்பது வயசு ஐம்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் உட்பட்ட ஆசிரியர்களுக்கு இரண்டு வருடங்கள் அப்படிங்கிறது காலக்கெடு கொடுக்கறதும் தவறு. அதே சமயத்தில் ஒரு போட்டித் தேர்வின் மூலமாக உள்ளவர்களுக்கு மறுபடியும் டெட்டு எழுதணும் அப்படிங்கிறது வெறும் டெட்டு மட்டும் எழுதி பாஸ் ஆனவங்களுக்கு எந்த விதமான நிபந்தனையும் இந்த கோர்ட்டு சொல்லாததும் ஒரு கேள்விக்குரிய ஆசிரியர்களிடையே இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த டெட்டு மட்டும் எழுதி போனவர்களுக்கும் காம்படிட்டிவ் தேர்வு எழுதி போனவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் தேர்வுகள் எழுதியவர்களுக்கும் சரி, அதை படிக்கக்கூடியவர்களுக்கும் சரி, உள்ள ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, இது நன்றாக புரியும். அடுத்த மாதத்தில் பிஜிடிஆர்பி எக்ஸாம்னு எழுத போகிறாங்க ஆசிரியர்கள். அதில் என்ன பண்ண போகிறாங்க, போஸ்டிங்க்கு ஆட்கள் எடுக்க போகிறாங்க. அப்போ உள்ளே போய் உட்கார்றவங்க அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே டெட்டு தேர்வு எழுதணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஏற்படுது ஆசிரியர்களிடையே.
இதற்கு உண்டான பதில்களை வரையறைப்படுத்தி நீதிமன்றம், அரசாங்கம் பதில் கூற வேண்டும் என்று ஆசிரியர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் காத்து கொண்டிருக்கின்றனர். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. ஸோ உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.